தமிழகத்தில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இடம்பெறும் கூட்டணியே வெல்லும் என்றும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி மந்திரி சபையே அமையும் எனவும் பிரேமலதா தெரிவித்துள்ளார்.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பழனிக்கு வருகை தந்தார். உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணத்தின் ஒரு பகுதியாக பழனிக்கு வருகை தந்த பிரேமலதா விஜயகாந்திற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பழனி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கூட்டத்தில் வாகனத்தில் நின்றபடி பிரேமலதா பேசினார். அப்போது அவர் பேசுகையில், கேப்டன் விஜயகாந்த் தெய்வமாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேமுதிகவிற்கு மிக மிக முக்கியமான தேர்தல். தேமுதிகவை இப்படியே வைத்து பலன் அனுபவித்துக் கொண்டிருக்க முடியாது. இந்த முறை தேமுதிக இருக்கும் கூட்டணியே வெற்றி பெறும். வருகிற ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி. தேமுதிக மாநில துணை பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஆர்வ கோளாறு காரணமாக ஒரு கூட்டத்தில் பிரதமர் பிரேமலதா என்று என்னை கூறிவிட்டார். தேமுதிக தொண்டர்களுக்கு நான் முதல்வர், துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். எனக்கோ தேமுதிகவில் உள்ள ஒவ்வொரு தொண்டரும் நகராட்சி, ஊராட்சி கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படுவதாக தெரிவித்தார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக சாதனை படைக்கும் என்றார். தமிழகத்தில் திமுக, அதிமுகவிற்கு அடுத்து தேமுதிக பெரிய கட்சி. தமிழகத்தில் உள்ள அறுபத்தி மூன்றாயிரம் பூத்துகளில் நிர்வாகிகள் அமைத்துள்ளோம். இன்றைக்கு தலைவர் இல்லை என்றாலும் கட்சி முதலிடத்தில் இருப்பதற்கு கடைகோடியில் இருக்கும் ஆணி வேரான தொண்டர்களே காரணம் என்றார். மேலும் இதுவரை இருபது ஆண்டு காலம் தலைவர் முதல் தொண்டன் வரை கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் தேமுதிகவினர் எனவும், சபரிமலை ஐயப்பனை அன்னதான பிரபு என்றும் அணையாத விளக்கேற்றி அன்னதானம் செய்த வள்ளலார் ஆகியோரை போல வாழ்நாள் முழுவதும் ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கியவர் கேப்டன் விஜயகாந்த். ஆனால் இன்றுள்ள ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் கொள்ளை அடித்துக் கொண்டுள்ளனர். அவர்கள் யாரும் ஒருவருக்கு அன்னதானம் செய்ததில்லை. எம்ஜிஆருக்கு பிறகு மக்களை தங்கத்தட்டில் வைத்து நேசித்தவர் விஜயகாந்த் என்றும் தெரிவித்தார். இன்று கல்வி, மருத்துவம் எதுவும் இலவசமில்லை. ஆனால் தேர்தல் நேரம் வந்தால் வாக்குக்கு காசு கொடுப்பது மட்டும் இலவசம். அதையும் ஐநூறு ரூபாய் கொடுத்துவிட்டு கோடி கோடியாய் கொள்ளையடிக்கின்றனர். ஆனால் சொந்த உழைப்பில் வேர்வை சிந்தி தொண்டர்கள் சொந்த காசை கொடுத்து வைக்கப்பட்ட பேனர்கள் மூலம் தேமுதிகவிற்கு உண்மையான தொண்டர்கள் கிடைத்துள்ளனர் என்பதை உணர்த்தியுள்ளனர். மேலும் எஸ் ஐ ஆர் என்பது நம்முடைய வாக்குகளை ஆட்சியாளர்கள் முறைகேடாக பயன்படுத்துவதை தடுப்பது. வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் எஸ் ஐ ஆர் மூலம் தங்களது வாக்குகளை உறுதி செய்து கொள்ள வேண்டும். வெகு விரைவில் வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெறுவோம். பழனி, கொடைக்கானல் பகுதியில் சுற்றுச்சூழலை காக்கவும் பழனியில் கொய்யா பழச்சாறு ஆலை, நெல் கொள்முதல் நிலையம், பழனி கொடைக்கானல் ரோப்கார் திட்டம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். திமுக நிறைவேற்றாத திட்டங்களை தேமுதிக கூட்டணி வெற்றி பெற்று அனைத்து பணிகளையும் செய்யும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமைய உள்ளது. தமிழகத்தின் டாப் டென் மாநாடு என கூகுளில் தேடி பார்த்தால் மதுரையில் கேப்டன் நடத்திய தேமுதிக மாநாடு எனவும், அதேபோல் முதல் ஐந்து இடங்களும் தேமுதிக மாநாடுதான் என்றும், இந்த மாநாட்டின் வெற்றிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியாக அமையும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேச்சை முடித்துக் கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் திண்டுக்கல்லில் இருந்து புறப்பட்டு சென்றார். பிரேமலதாவுடன் அவரது சகோதரரும் கழக பொருளாளரும் எல் கே சுதீஷ் உடனிருந்தார். இந்த நிகழ்வில் பழனி நகர செயலாளர் ஐயப்பன், கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள் செல்வராஜ் மற்றும் துரைராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
நமது தாய் தங்க தாரை மக்கள் தலைவி நாளை முதல்வர் ஐயா வந்துவிட்டார், வந்துவிட்டார், வந்துவிட்டார்.
இந்த இன்னைக்கு இங்க நடக்கிற இந்த கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும், என்னுடன் சென்னையிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கும் கழகத்தின் பொருளாளர் எல் கே சுதி, எல்லாரும் எங்க அண்ணி வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகணும், எங்க அண்ணி துணை முதல்வர் ஆகணும், நிறைய பேர் எங்க அண்ணி முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மேல போய் பிரதமர் பிரேமலதா அவர்கள் அவரு ஆர்வம் கொண்டார். அவரு இல்ல, அவர் சொல்லிட்டார் அவர் மீட்டிங்ல பிரதமர். நான் என்ன சொல்றேன், யாருக்கு என்ன எழுதியிருக்கிற தெய்வம் தான் முடிவு செய்யும்.
தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட நான்காவது மாவட்ட மாநாடு நந்திவரம் கூடுவாஞ்சேரி அருகே தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கம் நான்காவது மாவட்ட மாநாடு மாவட்ட தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக நிறுவன தலைவர் சகிலனுக்கு சாரட் வண்டி மூலம் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. மேலும் இந்த மாநாட்டில் இருபத்தி மூன்று செயற்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டவர்களும் தேர்வு செய்யப்பட்டனர். பின்னர் இந்த மாநாட்டில் நூற்றிற்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த மாநாட்டில் பேசிய டி சி ஓ ஏ நிறுவன தலைவர் சகிலன், அனைத்து ஆபரேட்டர்களும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு மேலும் பல லட்சம் இணைப்புகளை பெற்று தங்களது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள டி சி ஓ எப்போதும் துணை நிற்கும் எனவும், மேலும் ஆபரேட்டர்கள் தங்களது இணைப்புகளை அதிகப்படுத்த பத்தாயிரம் செட் ஆஃப் பாக்ஸுகளை இலவசமாக வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதில் தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தின் மாநில தலைவர்கள், மாநில பொதுச் செயலாளர் மற்றும் ஏராளமான கேபிள் ஆபரேட்டர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் நமது கூடுவாஞ்சேரி நகர்மன்ற தலைவர் எம் கே டி கார்த்திக் மற்றும் கே பி ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆபரேட்டர்கள்னா யார் அப்படின்னா ரொம்ப கராரா இருப்பாங்க, மோசமா பேசுவாங்க. அவர்களுக்கான அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்று எந்த நலத்திட்டத்திற்கு முன்பாக அவர்களுக்கு செய்வது இறைவனுக்கு செய்கின்ற சேவை என்ற அடிப்படையில் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் தூய்மை பணியாளர்கள் சிறப்பு சேர்க்கிறார்கள்.
குபோடா நிறுவனம் சார்பில் புதிய வகையான விவசாயத்திற்கு நடவு செய்யும் இயந்திரம் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
சென்னையில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குபோடா நிறுவனம் இந்தியாவில் தனது புதிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட ரைட் ஆன் ரைட் டிரான்ஸ்பிளான்டரை அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விவசாயிகளின் உழைப்பை குறைத்து நவீன தொழில்நுட்பத்துடன் வேளாண்மை துறையில் முன்னேற்றம் காணும் நோக்கில் இந்த புதிய மாடல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மேலாண்மை குழுவினரான ராஜன் சுப் நடவு செய்யும் இயந்திரத்தை அறிமுகம் செய்துவிட்டு பின்னர் உரையாற்றும் பொழுது கே ஏ ஆறு எட்டு மாடலின் நடவு இயந்திரங்கள் புதிய மற்றும் மேம்பட்ட விவசாய முறைகளை மையமாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த நடவு இயந்திரங்கள் அதிக திறன் வாய்ந்தது. குறிப்பாக நீண்ட நேரம் உழைக்கும் விவசாயிகளுக்கு மிகுந்த பயனளிக்கும். குறைந்த எரிபொருள் செலவில் செயல்படும் திறனும் அதிக உற்பத்தி திறனும் இதன் சிறப்பம்சங்கள் என்று தெரிவித்தார். மேலும் சிறிய மற்றும் நடுத்தர நில தொழிலாளர்களுக்கு ஏற்ற வகையில் இந்த ரைட் ஆன் ரைட் டிரான்ஸ்பிளான்டர்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. வயல் பராமரிப்பு, சீரான நடவு, நேரம் மிச்சப்படுத்துதல் போன்ற அம்சங்களில் இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஆதாயமாக இருக்கும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. எஸ்கார்ட் குபோட்டா லிமிடெட் நிறுவனம் நாட்டின் முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கான நவீன தொழில்நுட்பங்களை தொடர்ந்து வழங்கி வருகிறது. அவர்களின் நோக்கம் வேளாண்மை துறையின் முன்னேற்றத்தையும் விவசாயிகளின் உழைப்பினை குறைப்பதையும் ஒழுங்குபடுத்துகிறது. இதன் மூலம் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு இணங்க இந்திய விவசாயிகளின் பயனுக்கு இந்த நவீன இயந்திரம் பெரும் ஆதரவாக அமையும் என தெரிவித்தார்.
ம். சரியான ஆளுயா.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடவு மிஷினை பற்றி விவசாய மக்களுக்கு தெளிவாக தெளிவு விட்டதே வந்து குபோட்டா ஃபர்ஸ்ட் கம்பெனி தான், சரிங்களா? ஸோ இதுலேருந்து நாங்கள் இன்றைக்கி வந்து செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபார்மரோட பெனிஃபிட்காகவும் ஃபார்மரோடைய ஒர்க் ஈஸியாக நடக்கணுன்ற ஒரு இதுக்காகவும் நாங்கள் வந்து நியூ வேரியண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் மிஷின் இதுதான். ஸோ இது வந்து மானியத்தில் அப்ரூவ்டு மிஷின் இது. இது வந்து கவர்மெண்ட் சப்சிடிக்கு அப்ரூவ்டு. ஸோ மானியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் மானியம் அப்ரூவ்டு இருக்குது இதில்.
ஒன்றிய கழக பொறுப்பாளர் ஜெகதீசன் தலைமையில் இத்தலார் பகுதியில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
உதகை தெற்கு மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட இத்தலார் பகுதியில் ஒன்றிய கழக பொறுப்பாளர் ஜெகதீசன் தலைமையில் எமரால்டு அரசு மருத்துவமனைக்கு மனநல குறைபாடுடைய நபர்களுக்கான மறுவாழ்வு இல்லத்தினை திறந்து வைக்க வருகை தந்த முன்னாள் மத்திய அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ராசாவிற்கு கழக நிர்வாகிகள் கழக தோழர்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் ராஜு, அரசு தலைமை கொறடா க ராமச்சந்திரன், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளரும் கூடலூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளருமான ஆர் பி பரமேஷ்குமார், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் எக்ஸ்போ செந்தில் ரங்கராஜன், உதகை நகர கிழக்கு செயலாளர் ஜார்ஜ், மாவட்ட பிரதிநிதி அட்டுமந்து மணிகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த தென்பசியார் ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ நாக அங்காளம்மன் ஆலயத்தில் கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உற்சவ அம்மன் சிறப்பு கல்வி கடவுள் சரஸ்வதி அம்மன் அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து அதன் பின்னர் ஊஞ்சலில் பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு தாலாட்டு பாடி ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தென்பசியார் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தொழிலாளர் துணை ஆணையர் சமரசம் அலுவலகத்தை அமைச்சர்கள் அன்பரசன், சி வி கணேசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோரால் திறந்து வைக்கப்பட்டது.
செங்கல்பட்டு குண்டூர் அண்ணா சாலை பி எஸ் என் எல் அலுவலக கட்டிடத்தின் முதல் தளத்தில் புதிய தொழிலாளர் துணை ஆணையர் அலுவலகத்தை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். இதில் மூன்று பெண் தொழிலாளர்களுக்கு ஆட்டோ வாங்குவதற்கு மானியமாக தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் மூன்று லட்சம் ரூபாய், ஆறு தொழிலாளர்களுக்கு திருமண உதவித்தொகை தலா இருபதாயிரம் ரூபாய் வீதம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய், ஓய்வூதியம் பெற தற்போது தகுதியடைந்த மூன்று தொழிலாளர்களுக்கு பதினான்காயிரத்து நானூறு ரூபாய் என்ற அளவில் நலத்திட்ட உதவிகள் அமைச்சர்களால் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அரசு செயலாளர் வீரராகவராவ், தொழிலாளர் ஆணையர் ராமன், மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, சார் ஆட்சியர் மாலதி ஹெலன், கூடுதல் தொழிலாளர் ஆணையர் யாஸ்மின் பேகம், தொழிலாளர் இணை ஆணையர் வேல்முருகன், தொழிலாளர் துணை ஆணையர் கமலக்கண்ணன், பிற துறை அலுவலர்கள் மற்றும் தொழிலாளர் துறை அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சார் அப்படியே சார் சார் அப்படியே வாங்க.
திருமதி விஜயசாந்தி அவர்கள்.
சார் நீங்க சைடுல வராதீங்க சார்.
திருமதி மகேஷ் அர்ஜுனன் அவர்கள்.
அரியலூர் பிரத்யங்கரா தேவிக்கு கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு மிளகாய் சண்டியாகம் நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் அமாவாசை அன்று மிளகாய் சண்டியாகம் நடைபெறுவது வழக்கம். கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு பிரத்யங்கரா தேவிக்கு சண்டியாகம் நடைபெற்றது. யாகத்தில் மூட்டை மூட்டையாக மிளகாய் பக்தர்களின் வேண்டுதலின் பேரில் யாகத்தில் போடப்பட்டன. புடவைகளும் பக்தர்களின் வேண்டுதலின் அடிப்படையில் யாகத்தில் இடப்பட்டது. பின்னர் மாதுளை, திராட்சை, கரும்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் நூற்றி எட்டு வகையான மூலிகைகள் யாகத்தில் இடப்பட்டன. பின்னர் யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டங்களில் இருந்து புனித நீரானது பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. யாகத்தில் சென்னை, ஈரோடு, சேலம், கன்னியாகுமரி, கடலூர், கோயம்புத்தூர், தஞ்சாவூர், மதுரை, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தீபாராதனைக்கு பின்பு அம்மனை ஊஞ்சலில் வைத்து தாலாட்டு பாடப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஒரு அற்புதமான எங்க சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நமது.
ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி உளுந்தூர்பேட்டை வட்டார வள மையத்தில் மாவட்ட அளவிலான பள்ளி மேலாண்மை குழு பயிற்சி நடைபெற்றது.
ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி உளுந்தூர்பேட்டை வட்டார வள மையத்தில் மாவட்ட அளவிலான பள்ளி மேலாண்மை குழு பயிற்சி நடைபெற்றது. இதில் உளுந்தூர்பேட்டை, திருநாவலூர், திருக்கோவிலூர் ஒன்றியங்களில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான ஒருநாள் பயிற்சியை உளுந்தூர்பேட்டை வட்டார வள மைய மேற்பார்வையாளர் சக்திவேல் வரவேற்புரை நிகழ்த்தி தொடங்கி வைத்தார். இந்த பயிற்சியில் பள்ளி மேலாண்மை குழுவின் முக்கியத்துவம், பள்ளி மேலாண்மை குழு சார்ந்து பள்ளி கல்வித்துறையால் எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள், முக்கிய அரசாணைகள், பெற்றோர் செயலில் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்து ஒன்பதின் படி குழந்தைகளின் உரிமைகளை நிவர்த்தி செய்ய தேவைகளுக்கு ஏற்ப தீர்மானங்கள் எவ்வாறு நிறைவேற்றுவது, செயல்படுத்துவது மற்றும் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி முன்னாள் மாணவர்கள் பங்களிப்பு, சி எஸ் ஆர் நிதியை பெற்று எஸ் எம் சி மூலம் பள்ளியின் தேவைகளை நிறைவேற்றுவது சார்ந்து பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியினை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன், வட்டார கல்வி அலுவலர் அண்ணாதுரை கலந்து கொண்டு பள்ளி மேலாண்மை குழுவின் முக்கியத்துவம் சார்ந்து உரையாற்றினர். இந்த பயிற்சியை வழங்குவதற்காக மாநில கருத்தாளர்கள் ஷியாம் சுந்தர், சதீஷ், யோக நந்தி, சுரேஷ் மோகன், ஆனந்த் செயல்பட்டனர். இப்பயிற்சியில் மூன்று ஒன்றியங்களை சார்ந்த அறுபத்தி ஓரு இருபால் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள் காசிலிங்கம், ரம்யா, சரிதா, ஜெயலட்சுமி, ஜெயக்குமார், ரகுபதி, ராஜலட்சுமி, ராதா கலந்து கொண்டனர். இப்பயிற்சிக்கான ஏற்பாடுகளையும் நன்றி உரையையும் வட்டார பள்ளி மேலாண்மை குழு ஒருங்கிணைப்பாளர் அரசு வழங்கினார்.
டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல தீர்த்துக்கிறது அந்த தேவை எப்படி நிறைவடையும் அப்படின்னா, இந்த தெரிவு செய்யப்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் சுதன் சார் வந்து நான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அந்த கலெக்டருக்கு லெட்டர் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிளாஸ்ல உட்கார வைக்கிறது, டீச்சர்ஸ் யாராவது வரலன்னா அவங்களே கிளாஸ பாத்துக்கிறது, இந்த மாதிரி நாள் முழுக்க எஸ்எம்சி மெம்பர்ஸ் வந்து ஸ்கூல்ல இருக்காங்க. அந்த மாதிரி அப்படி அலோ பண்றதுக்கு ஹெச்எம் உடைய ஒத்துழைப்புங்கிறது ரொம்ப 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 முக்கியம்.
பழனியில் இரவு ஒரு மணிக்கு மேல் அன்யூனிஃபார்மில் ரோந்து செல்லும் துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி காவல் துணை கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் தனஞ்சயன் இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் சீருடை இல்லாமல் சாதாரண உடையில் ரோந்து செல்வதாக கூறப்பட்டு வந்த நிலையில் பழனி அடிவார சாலையோர வியாபாரிகள் கடை போடுவதில் ஒரு சில தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக அவ்வழியாக சென்ற தனஞ்சயத்திற்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக உங்கள் அருகில்தான் இருக்கிறேன் என்று கூறியவுடன் சாலையோர வியாபாரிகள் சற்று வியப்புடன் பார்த்தனர். அப்பொழுது பக்தர்கள் அதிகமாக வரும் இப்பகுதிகள் சாலையோரங்களில் கடைகள் அமைப்பதற்கு அனுமதி இல்லை, போக்குவரத்திற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அனைவரும் கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். சற்று நேரத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் சண்டையிட்டு வந்த நிலையில் கலைந்து சென்றனர். அங்கு பணியாற்றிய காவலர்களிடம் திருவிழா ஆரம்பமாகிய காரணத்தினால் இந்த இடம் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடம் என கூறினார். ஆதலால் இங்கு யாரும் கடை அமைக்க கூடாது என்று கூறிவிட்டு புறப்பட்டு விட்டார். இரவு நேரங்களில் சாதாரண உடையில் ரோந்து செல்லும் காவல்துறை துணை கண்காணிப்பாளருக்கு பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் பாராட்டுகள் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.